ஹாய் மக்களே, ஒரு மினி விழா பார்த்துடலாங்களா? புரட்டாசி நாலாவது சனிக்கிழமைக்கு இது எடுத்ததுங்க. நாங்கள் வந்து எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா வந்து கோயிலுக்குங்க. பெருமாள் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். நம்ம ஊர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு பெருமாள் கோயில் இருக்குது. இது வந்து நான் முதல் தடவையாக போகிறேன். அதனால் வந்துட்டு சரி போய் சாமி கும்பிட்டு வந்தெல்லாம் போனோம். ஆனால் பார்த்திங்கன்னா வந்து கூட்டம் பயங்கரமாக இருந்து அந்த கூட்டத்துலேயே சாமியை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அங்கேயே அன்னதானம் போட்டாங்க. சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்திங்கன்னா வந்து மழை வந்து பிடிச்சிருச்சு.
அடித்த வெயிலுக்கு பார்த்தி.
மழை பார்த்திங்கன்னா மழையும் வந்து அதிகமாக பேஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா வந்து திடீர்னு பார்த்திங்கன்னா வானவில் வந்து வந்துருச்சுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கு. நம்மளும் குழந்தைங்களோட குழந்தையா வந்து வானவிலை ரசித்து அதை ஒரு வீடியோ எடுத்துகிட்டு கோயில் வீடு வந்து சாமி கும்பிட்டாங்க. நாலாவது சனிக்கிழமை எப்போவுமே பார்த்திங்கன்னா வந்துட்டு சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்டு விரதம் இருக்கவங்களா விரதம் விடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அபிஷேக பூஜை தான் நடக்குது. அபிஷேக பூஜை முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அலங்கார பூஜை. அலங்கார பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா படப்பு போட்டு சாமி கும்பிட்டுருப்பாங்க. சனிக்கிழமை கும்பிட்றவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்த சாமியும் கும்பிட்டு அப்புறம் விரதம் இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா விரதம் விடுவாங்க. மெயினாக பார்த்திங்கன்னா கோவிந்தா போடுவாங்க. யார் யார் இந்த வருஷம் வந்து நாலாவது சனிக்கிழமை எத்தனாவது சனிக்கிழமை நீங்கள் கும்பிடுவீங்க, கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாராவது பார்க்குறீங்களான்னு சொல்லுங்கள்.